நாம் அனைவரும் பெரிதும் எதிர்பார்த்த தக் லைஃப் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் இதில் மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த சிங்கிளோட அந்த கிளிம்ஸ் ஆகட்டும், டீசர் ஆகட்டும், அப்புறம் அந்த போஸ்டர் ஆகட்டும், எதை பார்த்தாலும் நமக்கு ரெண்டு விஷயம் தெரிஞ்சுது. ஒன்று, விக்ரம் டூவில் அனிருத் இசையில் கமல் ஆடி பாடி அவரே எழுதிய அந்த பத்தல பத்தல சாங் மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அடுத்து விட்ட போஸ்டரில் சிம்புவும் இருக்கிறதால இது வந்து காதலா காதலால வர காசு மேலே காசு வந்து பாட்டு மாதிரி இருக்கும், ரெண்டு பேருமே பயங்கரமாக டான்ஸ் ஆட போகிறாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் அதில் தான் மிகப்பெரிய ட்விஸ்ட் கொடுத்துருக்காரு நம்ம மணிரத்னம் அவர்கள். ஏன்னா இந்த ரெண்டு சாங் மாதிரியே அந்த சாங் கிடையாது. இது டிப்பிக்கல் மணிரத்னத்தோட சாங்காக தான் இருக்குது. பொதுவாக மணிரத்னம் படங்கள்னாவே பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண சாங் வந்து பயங்கரமாக களைகட்டும். அது வந்து பார்த்தீங்கன்னா ராவணனாகட்டும், காற்று வெளியிடையாகட்டும், ஏன் உயிரேவாகட்டும், இது மாதிரி பல படங்களை சொல்லலாம், அலைபாயாகட்டும். ஸோ அப்படி ஒரு கல்யாண சாங் தான் இந்த சாங்கும். இந்த கல்யாண சாங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம சிம்புவும் மற்ற பெண்களும் அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தாரும் பார்த்தீங்கன்னா கோலாகலமாக கொண்டாட்டமாக ஆடி பாடி அந்த செலிப்ரேஷன் வீடியோ தான் இது. இன்னொரு பக்கம் கமல் அவர் மனைவி அபிராமி அமைதியாக இருக்காங்க. இந்த கல்யாணம் கமலோட மகள் அல்லது சிம்புவோட தங்கச்சி எப்படின்னா எடுத்துக்கலாம், அவங்களுக்கான கல்யாணம் மாதிரி தான் அந்த பில்டப் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இந்த சாங் படத்தில் மிக முக்கியமான ஒரு போர்ஷனாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்மளை பொறுத்தவரையும் இது எப்பவுமே காட்ஃபாதர் படத்தால் நம்ம மணிரத்னம் அவர்கள் ரொம்பவே இன்ஸ்பயர் ஆவார். இப்போ வரைக்கும் இன்ஸ்பயர் ஆகிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இந்த சாங்கு நமக்கு தோணுது. ஏன்னா காட்ஃபாதர் முதல் பாகத்தில் முதல் சீக்வன்ஸே ஒரு கல்யாண சீக்வன்ஸ் தான், காட்ஃபாதரோட மகள் கல்யாண சீக்வன்ஸு. அதன் பேக்ட்ராப்பில் பார்த்தீங்கன்னா இந்த கட்ட பஞ்சாயத்துலாம் போயிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட இந்த சாங் பார்க்கும்போது என்னதான் ஒரு பக்கம் கமலும் சிம்புவும் அந்த கொண்டாட்டத்தில் இருந்தாலும் கூட படமாக பார்க்கும்போது அந்த சாங் வீடியோ பார்க்கும்போது பேக்ட்ராப்பில் ஏதாவது ஒரு வெடிகுண்டு வச்சிருப்பாரு மணிரத்னம் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். ஆக மொத்தம் இந்த சாங் எப்படி இருக்குது அப்படின்னா இது வந்து ஒரு ஃபேமிலி செலிப்ரேஷன் சாங் தான். குறிப்பாக jingucha அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு அப்புறம் வந்து பக்கமாக வைரமுத்து லிரிக்ஸில் நம்ம ரகுமான் மியூசிக் பண்ணல, கிட்டத்தட்ட கமலோட இந்த லிரிக்ஸே பார்த்தீங்கன்னா வைரமுத்து எழுதுன மாதிரி தான் ஒரு தோணுது நமக்கு. ஸோ ஓவராலாக இந்த சாங் ஒரு நல்ல கல்யாண சாங், செலிப்ரேஷன் சாங்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த சாங் எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.